நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பொங்கல் பரிசு தொடர்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையையொட்டி பரிசு தொகுப்புகள் வழங்குவது வழக்கம். கடந்த காலங்களில் அரிசி, வெல்லம், கரும்பு ஆகியவற்றுடன் ரொக்க பணம் அளிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது அரிசி, வெல்லம் உள்ளிட்ட 21 பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த பொருட்களுடைய தரம் குறித்து கேள்விகளும் சில இடங்களில் குற்றச்சாட்டுகளும் எழுந்தன. இதனை அடுத்து எதிர்வரும் பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்பாக அரிசி, சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய், ஆவிண்ணெய் ஆகியன வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் அரிசி அட்டைதாரர்கள் அனைவருக்கும் 1000 ரூபாய் ரொக்க தொகை அளிக்க ஏற்பாடுகள் தயாராகி வருகின்றன. இந்த தொகையை எந்த வழிகளில் அளிப்பது என்பது குறித்து வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. ரொக்க பணத்தை வங்கி கணக்குகளின் வழியாக செலுத்த வேண்டுமென நிதித்துறை கருத்து தெரிவித்துள்ளது. இந்த கருத்தின் அடிப்படையிலேயே தமிழகத்தில் வங்கி கணக்கு விவரம் இல்லாத 14 லட்ச குடும்ப அட்டைதாரர்களிடமிருந்து விவரங்கள் கோரும் பணியை கூட்டுறவுத்துறை தொடங்கியுள்ளது. ஆதார் எண் மற்றும் வங்கி கணக்கு எண்ணை பெறும் பணிகள் ஒரு புறம் நடைபெற்று வரும் நிலையில் ரொக்க பணத்தை நேரில் அளிப்பதே நல்லது என்று உணவுத்துறை தரப்பில் கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு கருத்துக்களும் கூறப்பட்டுள்ள நிலையில் ரொக்க பணத்தை எந்த வழியில் அளிப்பது என்பது குறித்த ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆலோசனைகளுக்கு பிறகு பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பில் கரும்பு இடம்பெறாது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. பரிசு தொகுப்புடன் அளிக்கப்படக்கூடிய கரும்புகள் ஒரே சீராக இல்லாத காரணத்தினால் குடும்ப அட்டைதாரர்களுக்கிடையே அதிருப்தி எழுவதாக உணவுத்துறை சார்பில் அரசிடம் கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொங்கல் பரிசு தொகுப்புடன் கரும்பு இடம்பெற வாய்ப்பில்லை என்று தெரிகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் உறுதியாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் வேட்டி சேலையுடன் 5 பொருட்கள் கிடைக்கும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளன. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.